பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புள்ள நண்பர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதிய பாதை, என் பாதை இனி வேறு, புதிய பாதை ஒன்றில் புறப்பட்டுச் செல்கிறேன். இதயங்கள் இருக்கின்ற இனியவர்கள் செல்கின்ற புதிய பாதை ஒன்றில் புறப்பட்டுச் செல்கிறேன். கற்பனாவாதம் பேசி காலத்தை வீணடிக்கும் விற்பன்னர்களிலிருந்து விலகிச் செல்கின்றேன். தாடிகளை வளர்க்கும் தந்திரத்தால் புது உலகம் காண துடிக்கின்ற கபோதிகளை விட்டொழிந்து ஓடி என் பாதையிலே ஒழுங்காகச் செல்கின்றேன். என் பாதை இனி வேறு, புதிய பாதையில் புறப்பட்டுச் செல்கிறேன். என்றன் பாதையிலேயே எத்தனையோ இன்னல்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் ஓங்கியே வந்திடினும் அத்தனை இன்னலையும் அமைதியுடன் தாண்டுகின்றேன். இன்னல்களை தாண்டுகையில் இரத்தம் வடிகிறது, தடைகளை தாண்டுகையில் தாடை உடைகிறது. இதயங்கள் இருக்கின்ற இனியவர்கள் செல்கின்ற புதிய பாதையில் புறப்பட்டுச் செல்கின்றேன். இரத்தம் பெருகுகிறது, இன்னல் குவிகிறது. ஓங்கி வரும் ஓசையுடன் ஓடிவரும் டாங்கிகள், தாங்கி வரும் குண்டுகள் தடைகளினை அதிகரிக்கும். எங்களிடம் எதுவும் இல்லை, எங்களிடம் இருப்பதுவோ இதயங்கள் மாத்திரமே. எங்களிடம் எதுவுமே இல்லை, எங்களிடம் இருப்பதோ இறை சக்தி மாத்திரமே. ஆயிரம் விமானங்கள், அணுகுண்டு ஆயுதங்கள் எங்கள் உயிர்களை எடுத்துச் சென்றாலும் அந்த உயிர்களின் அழகான இதயங்கள் எங்கள் இயக்கத்தில் எழுச்சியையே தோற்றுவிக்கும். எங்கள் பாதையில் இனி தெளிவு பிறந்துவிடும். அந்த பாதையிலே நான் செல்கின்றேன். என் பாதை இனி வேறு, நான் புதிய பாதை ஒன்றில் புறப்பட்டுச் செல்கின்றேன். நண்பர்களே, இந்த கவிவர்கள் நமது மாபெரும் தலைவர் எம் எச் எம் ASHRAFF அவர்களின் நானெனும் நீ தொகுப்பிலிருந்து பெறப்பட்டவைகள். தலைவர் ASHRAFF அவர்கள் எப்படியான கனவுகளை கண்டாரோ, எப்படி தன்னுடைய முஸ்லிம் சமூகத்தை இட்டுச் செல்ல வேண்டும் என்று விரும்பினாரோ, அப்படியான அந்த விடயங்களிலிருந்து இன்று அவரின் பாசறையில் வளர்ந்தவர்கள் என்று சொல்லுகின்ற அரசியல்வாதிகள் அனைவருமே அவருடைய கொள்கையை விட்டுச் செல்வதன் காரணமாகத்தான் நாங்கள் இன்று முஸ்லிம் சமுதாயத்துக்காய், நமது வருங்கால சந்ததிகளுக்காய் பாடுபட வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்குடன், இதே சுத்தியான எண்ணத்துடன் சில உண்மைகளை இந்த அரசியல் தலைமைகளுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே, ஒரு பின்னணியிலே இந்த அரசாங்கத்தின் பங்காளிகளாக இருக்கின்ற முஸ்லிம் கட்சிகளும் முஸ்லிம் கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் இன்று அந்த தலைவரின் கொள்கைகளை மறந்து அந்த தலைவர் உரிமைகளுக்காக வேண்டித்தான் அரசாங்கங்களில் இணைய வேண்டும் என்று கூறியவர். ஆனால் இன்று இந்த தலைமைகள் அனைவருமே சலுகைகளை பெற வேண்டும் என்பதற்காய் அந்த தலைவனின் வாக்குகளையும் வாக்குறுதிகளையும் மறந்து தங்களுடைய அரசியல்களை, சுயநலங்களை காப்பதற்காய் புறப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான இந்த அரசியல் தலைமைகளிடமிருந்து அப்பாவி முஸ்லிம் சமுதாயத்தை வெளி உலகிற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அவா ஒவ்வொரு இளைஞர் யுவதிகள் மத்தியிலும் படித்தவர்கள் மத்தியிலும் ஒவ்வொரு தடவையும் கேட்டு கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கேள்விகளில் முக்கியத்துவம் பெறுகின்றது. இருந்த போதிலும் இன்று இலங்கையில் இருக்கின்ற முஸ்லிம் மக்கள், பெரும்பாலான மக்கள் SRILANKA MUSLIM காங்கிரஸை அங்கீகரிக்கின்ற பின்னணியிலே இந்த கட்சியுடன் ஏற்பட்ட முருகல் நிலை காரணமாக அந்த கட்சியின் பாசறையில் வளர்ந்த தலைமைகள் எல்லாம் இந்த கட்சியை விட்டு விலகிச் சென்றிருக்கின்ற பின்னணியிலே இவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து ASHRAFF அவர்கள் எப்படி அந்த கட்சியை இட்டுச் சென்றாரோ அதே போன்று இவர்களையும் ஒரு குடையின் கீழ், ஒரு மரத்தின் கீழ் ஒன்று திரள வைக்க வேண்டுமாயின் முஸ்லிம் சமூகத்தில் இருக்கின்ற இளைஞர்களும் படித்த கல்விமான்களும் தான் முன்வந்து இப்படியான செயற்பாடுகளை இந்த தலைமைகளுக்கு எடுத்து கூறி முஸ்லிம்களுக்கு பேரினவாத சக்திகளால் இழைக்கப்படுகின்ற அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய தலைவர்களை உருவாக்கி அதன் மூலம் முஸ்லிம் சமுதாயம் எழுச்சி பெற வேண்டுமெனில் நாம் அனைவருமே இந்த தலைவர் அனைவரையும் ஒரு கோட்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வராவிடில் இவர்கள் அனைவருமே தங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் வாழ்ந்துவிட்டு தாங்கள் மரணித்த பின்பு நமது வருங்கால சந்ததிகளின் தலைகளில் மிகப்பெரிய பாரங்களை சுமத்தத்தான் போகிறார் என்பதில் எவ்வித ஐயப்பாடுகளும் இல்லை.
முஸ்லிம்களின் சுய நிர்ணயம், சுயாட்சி உரிமைகள் போன்ற அனைத்து விடயங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் இந்த அனைத்து முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றாக ஒருமித்து குரல் கொடுத்தால்தான் பேரினவாத தலைமைகளுக்கு எடுத்துச் சொல்ல முடியும். குறிப்பாக இலங்கை திருநாட்டிலே வாழ்கின்ற முஸ்லிம்கள் பரந்து விரிந்து ஆங்காங்கே நாட்டின் நாலாபுறங்களிலும் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த மக்கள் அனைவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையுடன் வாழக்கூடிய வகையில் நிரந்தரமான சமாதான தீர்வுகளை இந்த அரசாங்கங்கள் முன்னெடுப்பதற்கு இந்த முஸ்லிம் தலைவர்கள் நிச்சயம் பங்காற்ற வேண்டும். அப்படி இவர்கள் பங்கு பற்றாவிடில் பங்காற்றாவிடில் இந்த சமூகத்தை நாங்கள் தான், இளைஞர் சமூகம்தான் முன்னெடுக்க வேண்டிய கடப்பாடு நாம் அனைவர் மீதும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. நம் முன்னால் இவர்கள் பிழை செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டும் நாங்கள் அவர்களுக்கு கூஜா தூக்குவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை முஸ்லிம் இளைஞர்களிடமிருந்து மாற வேண்டும். முஸ்லிம் இளைஞர்கள் அனைவருமே முன்வந்து இந்த தலைவர்களுக்கு நமது முஸ்லிம் சமூகத்தின் பாதை எங்கே செல்கிறது, நாங்கள் எங்கே செல்கின்றோம் என்கின்ற விடயங்களை கூறி முஸ்லிம் தலைவர்களை ஓரணியில் திரள வைப்பதற்கு நமது சக்தி மிகவும் அவசியம். இளைஞர்களே, யுவதிகளே, நீங்கள் இன்னும் இன்னும் சிந்திக்க வேண்டும். நமது சமூகம் எந்த வீதியில் செல்கின்றது, நாங்கள் எங்கே செல்ல வேண்டும் என்பதை இந்த தலைவர்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும். அப்படி எடுத்துக்காட்டாவிடில் நாம் அனைவருமே இந்த பேரினவாத சக்திகளின் பிடியிலிருந்து ஒருபோதுமே மீள முடியாது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வைக்க விரும்புகின்றேன். இன்று முஸ்லிம்களின் முதுகுகளில் அடிமை சாசனங்கள் எழுதுவதற்கு பேரினவாத சக்திகள் தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முப்பது வருட கால கொடூர யுத்தம் இந்த நாட்டிலே இருந்து ஓய்ந்த பின்பும் இதனை தொடர்ந்து வருகின்ற இந்த தலைவர்கள் சமாதானம் என்கின்ற பெயரில் எந்த விதமான முன்னெடுப்புகளையும் முன்னெடுக்காமல் அப்படியே வைத்த வைத்த இடத்திலே அனைத்து நகர்வுகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. எனவேதான் வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்களை பற்றி நாங்கள் இன்னும் இன்னும் விரிவாக உங்களுடன் நான் கலந்துரையாட இருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எனக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து விடயங்களும் உதவி என்னவென்றால், என்னுடைய இந்த கருத்துகளுக்கு நீங்கள் பக்கபலமாக எனக்கு வலதும் இடதுமாக இளைஞர் சமூகமும் படித்தவர்களும் தந்தைமார்களும் அனைவரும் என்னுடன் கூட இருந்து எனக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உதவி செய்வீர்களானால் என்னுடைய பிரச்சாரத்தின் மூலம் இந்த தலைமைகளுக்கு நாங்கள் சில நமது சிந்தனைகளை நாங்கள் வெளிக்காட்டலாம் என நான் நினைக்கின்றேன். உங்களுடைய சிந்தனைகளை எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள் என்பதை எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் இவர்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இந்த அரசியல் தலைமை அனைவருமே இன்னும் இன்னும் முஸ்லிம் சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியாது. முஸ்லிம்கள் அனைவருமே அரசியல் தெரிந்தவர்கள். அரசியல் நாகரிகம் என்றால் என்னவென்று முஸ்லிம்களுக்கு தெரியும். அப்படி தெரியாத எந்த ஒரு குடும்பமும் எந்த ஒரு ஊரும் நமது இலங்கை திருநாட்டிலே இல்லை. அனைத்து குடும்பத்திலும் அனைத்து பிள்ளைகளும் படித்திருக்கிறார்கள். நமது சமூகம் படித்த சமூகம். அதே போன்று நாங்கள் தமிழ் சமுதாயத்தையும் பற்றி சிந்திக்க வேண்டும், அனைத்து சமூகங்களையும் பற்றி சிந்திக்க வேண்டும். அப்படி இல்லாவிடில் நாங்கள் முஸ்லிம்கள் மாத்திரம்தான் வெற்றிகளை நோக்கி கொண்டு செல்ல முடியாது. இரண்டு தமிழ் பேசுகின்ற சமூகங்களும் ஒன்றாக ஒருமித்து ஓடினால்தான் இந்த வெற்றி நாங்கள் பெற முடியும். தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வுகளை முன்வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. முஸ்லிம் சமூகத்தை பற்றி பற்றி சிந்திக்கின்ற இளைஞர்களே, தயவு செய்து என்னுடன் நீங்கள் புறப்படுங்கள். என்னுடைய இந்த பயணம் எந்த தலைமைகளுக்கும் அடிபணியாது, எவர்களுக்குமே அஞ்சாது. இவர்களுடைய குறைபாடுகளை மக்கள் மத்தியில் மக்கள் நீதிமன்றில் முன்னிறுத்தி மக்கள் நீதிமன்றம் என்ன சொல்லுகின்றதோ அதனை இந்த தலைமைகள் செய்வதற்கு நீங்கள் அனைவரும் எங்களுடன் முன்வருவீர்களானால் இன்ஷா அல்லாஹ் புதிய ஒரு விதி செய்ய முடியும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதற்காகத்தான் புதிய அலை என்று சொல்லி நான் இந்த என்னுடைய முன்னெடுப்புக்கு செயற்பாடுகளுக்கு பெயர் வைத்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் எனக்கு துஆ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுடன் இருந்து இந்த தலைவர்களுக்கு நாங்கள் பாடம் புகட்டுவோம். நாங்கள் தனியான கட்சி ஆரம்பிக்க தேவையில்லை, யாரும் பிரிந்து செல்ல தேவையில்லை. அனைவரையுமே தலைவர் ASHRAFF என்ன கனவு கண்டாரோ, தலைவன் அஷ்ரபில் பாசறையில் வளர்ந்த இந்த தலைவர்கள் அனைவரையுமே அந்த தலைவனின் பாசறைக்குள்ளே செல்ல வைத்து அந்த மரச்சின்னத்திலே அந்த முஸ்லிம் காங்கிரசுக்குள்ளே அனைவரையும் உள்வாங்கி அவர்களுக்குள்ளே சிறந்த தலைவர்களை உருவாக்கி இளைஞர் சமூகத்தையும் முஸ்லிம் சமூகத்தையும் நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இதற்கு நீங்கள் எனக்கு பக்கபலமாக இருந்து எனக்கு உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் தற்பொழுது இந்த விடயங்களை உங்களுக்கு கூறியவனாய் நமது ஆரம்ப விடைபெறுகின்றேன். நன்றி.